ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரம் வசனம் 26 இவ்வாறாக வாசிக்கிறோம். அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்கிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, பேதுரு இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார், முதலாவது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஏன் அனுப்பப்பட்டார் என்பதை குறித்து எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். ஆம், தேவாதி தேவன் தம்முடைய சொந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு முதலாவது காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாருக்கு அனுப்பினார். காணாமல் போன அல்லது தேவன் எதிர்பார்க்கிற இடத்துல இல்லாமல், தேவனோடு சஞ்சரிக்கிற வாழ்க்கையில இல்லாமல், கர்த்தருடைய பிரசன்னத்துல இல்லாமல், ஆதாமை போல எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிற நிலைமையில போன இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மீண்டுமா நினைத்து, அந்த உடன்படிக்கையை நினைத்து குமாரனாய் இயேசு கிறிஸ்துவை முதலாவது இஸ்ரவேல் ஜனத்துக்கு அனுப்பினார். 2000 வருஷத்துக்கு முன்பதாக அவர் பெத்லகேமுக்கு இறங்கி வந்தார். பெத்லகேமில் பிறந்தார், நாசரேத்து ஊரில் வளர்ந்தார். உச்சகட்டமாக, அன்பின் உச்சகட்டமாக தம்முடைய ஜீவனை கல்வாரி சிலுவையில் கொல்கொதா மலையிலே தம்முடைய ஜீவனை கொடுத்தார், இரத்தத்தை சிந்தினார். மீண்டும் தேவன் அவரை மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுப்பினார். இந்த சத்தியம் நாம் எல்லாருக்கும் அறிந்ததே. ஆகிலும் இங்கே பேதுரு சொல்லும் பொழுது ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். முதலாவதாக, உங்கள் பொல்லாத வழியிலிருந்து உங்களை விலக்கி. உங்கள் பொல்லாத வழி என்று சொல்லும் பொழுது கெட்ட காரியங்களிலிருந்து விலக்கி, கெட்ட நடக்கையிலிருந்து விலக்கி, தீமை செய்கிற எண்ணங்கள்லேருந்தும் தீமையா நடக்கிற காரியங்களிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி ரெண்டு காரியம் செய்கிறார். கேரக்டர்ஸை மாத்துறார், குணாதிசயங்களை மாற்றுகிறார் தேவன். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல எசேக்கியேல் தீர்க்கதரிசியில வாசிக்கும் பொழுது, கல்லான இருதயத்தை நான் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தருவேன், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிடுவேன், என் ஆவியை அனுப்புவேன்னு சொன்னார். அப்போ ரெண்டு காரியம் செய்கிறார். அந்த கல்லான இருதயமானது கல்லை போல நடக்கிற அந்த சூழ்நிலைகள், கெட்ட காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருந்து இருதயம் மறுரூபப்பட முடியாமல் இருந்த வாழ்க்கையை தேவன் சரி செய்து நல்ல இருதயமாக மாற்றி, நல்ல கனி கொடுக்கிற இருதயமாக மாற்றி, அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமிக்கு இறங்கி வந்தார். நோக்கம் என்ன? ஏன் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார்? தேவகுமாரன் இந்த பூமிக்கு வந்ததுக்கு நோக்கம் என்ன? பொல்லாத வழியிலிருந்து நம்மளை விலக்கி, நம்முடைய கேரக்டர்ஸ், நம்மளை நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், நல்லது செய்ய முடியலையே, பாருங்க, எப்பொழுதும் கெட்ட எண்ணங்களா வந்து கெட்ட காரியங்களையே நான் செய்து கொண்டு கர்த்தருக்கும் மனுஷனுக்கும் சாட்சி இல்லாம வாழ்றேனேன்னு சொல்லி வேதனைப்பட்டு கொண்டு தேவஜனமே, உன் இருதயத்தை உன்னுடைய ஆவியையும் தேவன் பலப்படுத்தி உனக்கு நல்ல ஒரு இருதயம், நல்ல ஆவியை கட்டளையிட்டு, ரெண்டாவதாக உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் தம்முடைய குமாரனாய் இயேசு பூமிக்கு அனுப்பினார். கேட்டுக்கிற தேவ ஜனமே, ரெண்டு காரியம் உங்களுடைய கேரக்டர்ஸ் ஆண்ட மாத்திர உங்களுடைய வழிகளை கரெக்டா. ஒரு வேலை போய்கிட்டு இருக்கிறீங்களா? ஐயோ அந்த வே எனக்கு இந்த வழி சரியில்லாத வழியா இருக்கே, நாள்தோறும் என் மனசாட்சியில குத்தப்பட்டு குத்தப்பட்டு பாவம் மன்னிப்பு பாவ மன்னிப்பு கேட்டு கேட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனேன்னு சொல்லி கொண்டு தேவச்சனமே, அந்த இடத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். குமாரனாய் இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள பெருகும் பொழுது உங்களுடைய கேரக்டர்ஸ் ஆண்ட, இது ஒரு நாள் நடக்கிறது இல்லை, ப்ராசஸ். எப்படி ஒரு மரம் கனி கொடுக்கிற மரமா மாறுறதுக்கு விதையிலேருந்து அது வளருதோ, அது போல ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அன்பு, அவருடைய நாமமும் உங்களுக்குள்ள பெருகும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். ஏதோ திடீர்னு ஒரு மரமா நான் வராது இல்லை, எல்லாருக்குமே ஒரே நாள்ல மரம் வளராதே. அவைகள் ப்ராசஸ்ல இருக்குது, அவைகள் விதைக்கப்பட வேண்டும், அவைகள் வளர வேண்டும். நாளுக்கு நாள் தண்ணி ஊற்றி அதை பராமரித்து அதை மரமா கொண்டு வருவதற்கு எவ்வளவு பிரயாசப்படுவார். இது போலவே குமாரனா இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள இருந்து பெருக செய்ய ஆயத்தமா இருக்கிறார். அவருக்கு இதுவரைக்கும் இடம் கொடுக்கலன்னா விடுங்க, இடம் கொடுங்க. அவரை நோக்கி பாருங்க. உங்களையே நீங்க பார்த்து குற்ற மனசாட்சிகளை, நான் கெட்டவன், நான் இப்படி, நான் துரோகி, நான் பாவினே சொல்லாதீங்க. நீங்க கெட்ட வழியில இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுதான் ஆண்டவர் உங்களை நல்ல வழிக்கு திரும்ப முடியாது குமாரனை அனுப்பினார். ஆமென். குமாரனாய் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது உங்களை டைரக்ஷனை மாத்துகிறார். அவரே ப்ராசஸ் பண்றார். அவரே உங்களுக்கு நம்ம சிம்பிளா என்ன செய்யறோம்? குமாரனா இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறோம், அவருடைய வசனத்தை கை கொள்கிறோம், அவருக்கு பிரியப்படுத்த வாழ அர்ப்பணிக்கிறோம், அவ்வளவுதான். அப்ப என்ன நடக்குது? உங்களுடைய வழியை சேஞ்ச் பண்றார். ரெண்டாவது உங்களை பிளஸ் பண்றார். இந்த பொல்லாங்கிலிருந்து உங்களை விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி குமாரனா இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில உங்க வீட்டுல வந்து பெருகும் பொழுது வீடு ஆசீர்வதிக்கப்படும், வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படும், சரீரங்கள் ஆசீர்வதிக்கப்படும், பொருளாதார குடும்ப வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும், பிள்ளைகள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். அவர் உங்களுக்கு வந்தது நோக்கமே உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக குமாரனை அனுப்பினார். சொந்த ரத்தத்தை ஆண்டு சிந்தினார், கல்வாரி ரத்தத்தை சிந்தினார். தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கேட்டுக்கொண்டு தேவச்சானம், இந்த காலை வேளையில ஒரு ஆசீர்வாதம், ஒரு சமாதானம், வழிகள்லாம் மாற்றப்பட்டு நித்திய வழியை, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்துல இருக்குதோன்னு பார்த்து என்னை நித்திய வழியில் நடத்தும் ஆவியானவரே, எங்களுடைய வழியெல்லாம் மாற்றி எங்களை ஆண்டவரே எங்களை ஆசீர்வதிக்க போறீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்த காலை வேளையில குமாரனாய் இயேசு கிறிஸ்து ரெண்டு வேலை செஞ்சிருக்கிறீங்க ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகளுக்காக நல்ல இருதயமா நல்ல நிலமா மாத்திட்டீங்க. இதுவரை கெட்ட நிலமா இருந்தது, நல்ல நிலமா மாற்றி கனி கொடுக்க வைக்கிறீங்க. அந்த நிலத்தை ஆசீர்வதிக்கிறீங்க. நிலமாகிய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறீங்க. குமாரனா இயேசு கிறிஸ்து பெருகட்டும் உள்ளது. அவன் உடம்புக்குள்ள இருந்து, இருதயத்திலிருந்து, ஆவியிலிருந்து, ஆண்டவரே அவன் குடும்ப வாழ்க்கையிலிருந்து, அவங்க வழியிலிருந்து நீர் பெருகுவீராக. அவருடைய ஆசீர்வாதத்தை இன்னைக்கு பார்க்கட்டும். இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை அவங்க பார்க்கட்டும். ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதத்தை பார்க்கட்டும். சாபங்கள் விலகட்டும், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். ஆண்டவர் பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள் விலகட்டும், ஆசீர்வாதங்கள் பெருகட்டும். குமாரனாய் இயேசு கிறிஸ்து உள்ள இருந்து பெருகுவாராக. ஆசீர்வாதம் அவர்கள் பலிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.